விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வேகமாக சென்று கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்திற்கு ஏற்றவாறு நாங்களும் எங்களுடைய அத்தனை நடவடிக்கைகளையும் மிக வேகமாக செய்ய வேண்டி இருக்கின்றது. நடவடிக்கைகள் என்றால் அதில் எங்களுடைய உணவு பழக்க வழக்கங்களும் அடங்குகின்றது. உணவு பழக்க வழக்கங்கள் என்ற உடனேயே எங்களுக்கு ஞாபகம் வருவது வேக வேகமாக நாங்கள் சாப்பிட்டு விட்டு காலையில் வேலைக்கு செல்வது அல்லது பாடசாலைக்கு செல்வது. இப்படி எங்களுடைய பணிகளை நாங்கள் மிக வேகமாக இயக்க வேண்டி இருக்கின்றது. காரணம் எங்களுக்கு நேரம் போதாமை. அது மட்டுமல்லாமல் எங்களுக்காக உதவி செய்வதற்கு வேறு யாரும் இல்லாத சந்தர்ப்பத்தால் இவ்வாறாக நாங்கள் வேகமாக இயங்க வேண்டி இருக்கின்றது ஒவ்வொரு விடயங்களையும் நாங்கள் நடத்தி முடிப்பதற்காக. உணவை பொறுத்தவரையில் நாங்கள் மிக வேகமாக சாப்பிடுவது, ஆரோக்கியமற்ற உணவுகளை நாங்கள் உட்கொள்வது, இவ்வாறான விடயங்கள் எங்களுக்கு உடலில் அதிகமான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் என தெரிந்தும் நாங்கள் அதனை உட்கொள்ளத்தான் செய்கின்றோம். கொஞ்சம் இதிலிருந்து நாங்கள் விடுபட வேண்டும். ஆரோக்கியமான உணவுகளை நாங்கள் உட்கொள்ள பழகிக்கொள்ள வேண்டும். என்னதான் எங்களுக்கு வேலை அதிகமாக இருந்தாலும், நேரம் கிடைக்காமல் இருந்தாலும், கிடைக்கின்ற நேரத்தில் கொஞ்சம் நாங்கள் எங்களுடைய உடல் நலத்தை பற்றி கொஞ்சம் யோசிக்கத்தான் வேண்டும். வேகமான உணவு என்ற உடனேயே எங்களுக்கு முதலில் ஞாபகம் வருவது வெதுப்பக உற்பத்தி பொருட்கள். அப்படி இல்லாவிட்டால் இரண்டாவதாக எங்களுக்கு நினைவில் வருவது நூடுல்ஸ். இந்த நூடுல்ஸை பிடிக்காதவர்கள் என்று சொல்லி யாராவது இருக்க முடியுமா? மிக வேகமாக சமைத்து சாப்பிடக்கூடிய ஒரு உணவு வகையாக இந்த நூடுல்ஸ் காணப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. பல விளம்பரங்களை பார்த்து வெறும் இரண்டு நிமிடத்தில் தயாராகக்கூடிய உணவென்றால் யார்தான் இதை வாங்க மாட்டார்? அன்றாடம் ஒவ்வொரு மனிதர்களுமே இந்த நூடுல்ஸை வாங்காதவர்கள் என்று சொல்லி இருக்க முடியாது. வேகமாக சமைக்க வேண்டும் என்பதற்காக இது எங்களுக்கு ஆரோக்கியம் இல்லை என்று தெரிந்தும் வாங்குபவர்கள் இன்னும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். அண்மையில் இந்த நூடுல்ஸ் தொடர்பாக நூடுல்ஸை தயாரிக்கின்ற பிரபல நிறுவனம் ஒன்று இந்த நூடுல்ஸால் மிகப்பெரிய ஆபத்து இருப்பது உண்மைதான், இதனை உட்கொள்ளக்கூடாது என்று எங்களுக்கு தெரியும், இருந்தாலும் இதனை நாங்கள் லாபம் கருதி விற்பனை செய்தோம் என்று சொல்லி பல செய்திகளை நாங்கள் சமூக வலைதளங்களில் பார்த்திருப்போம், அறிந்திருப்போம். அதன் பின்னதாக அந்த பயத்தில் கொஞ்ச காலம் நாங்கள் நூடுல்ஸை வாங்காமலும் இருந்திருப்போம். ஆனால் இது எல்லாம் கொஞ்ச காலம்தான். கொஞ்ச நாட்களுக்கு தான் எங்களுக்கு அந்த பயம், அந்த செய்திகள் எல்லாம் நினைவில் இருக்கும். மீண்டும் காலப்போக்கில் கால ஓட்டத்தில் அது மறந்துவிடும். மீண்டும் நாங்கள் முதலில் இருந்து எங்களுடைய வேலையை ஆரம்பிப்பது போன்று இந்த நூடுல்ஸை வாங்கி சமைக்கத்தான் செய்கின்றோம். தென்கொரியாவை சேர்ந்த பிரபல நூடுல்ஸ் தயாரிப்பு நிறுவனம் ஒன்று உலகிலேயே அதிகமான காரமான சுவை கொண்ட நூடுல்ஸை தயாரித்து விற்பனை செய்து வருகின்றது. பலருக்கு சுவை பிடித்து போய் இந்த நூடுல்ஸை அதிகமானோர் வாங்க தொடங்கிவிட்டனர். இதன் மூலமாக பல கோடி லாபத்தையும் குறித்த நிறுவனம் பெற்று வருகின்றது என்பது யாவரும் அறிந்த உண்மையாக இருக்கின்றது. உலகம் முழுவதுமாக குறித்த இந்த நூடுல்ஸ் ஆனது ஏற்றுமதி செய்யப்பட்டும் வருகின்றது. இந்த நிலையில் தற்போது ஐரோப்பிய நாடான டென்மார்க்கில் அதிக கார சுவை கொண்ட தென்கொரிய நூடுல்ஸுக்கு தற்போது தடை விதித்திருக்கின்றது. டென்மார்க்கின் உணவு கட்டுப்பாட்டு அமைப்பு வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில் குறித்த இந்த நூடுல்ஸில் அளவுக்கு அதிகமான காப்சைசின் எனப்படுகின்ற வேதிப்பொருள் உள்ளதாக கண்டுபிடித்திருக்கின்றார்கள். மிளகாய், மிளகு உள்ளிட்டவற்றில் இருக்கின்ற காரத்தை விட இது அதிகமான கார சுவை கொண்டதாக காணப்படுகின்றது. அதிக கார சுவையானது உடல் ஆரோக்கியத்திற்கு உகந்ததல்ல. இது ஒரு மனிதனுடைய சமிபாட்டு தொகுதியில் மிகப்பெரிய ஆபத்தை விளைவிக்க கூடும் என்ற காரணத்தினால் இந்த நூடுல்ஸுக்கு டென்மார்க் உடனடியாக தடை விதித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் இதுவரை குறித்த அந்த நூடுல்ஸை யாராவது பெற்றிருந்தால் உடனடியாக அதனை திருப்பி கடைகளில் ஒப்படைக்குமாறு தெரிவித்திருக்கின்றார்கள். அத்துடன் சம்பந்தப்பட்ட தென்கொரிய நிறுவனம் இதனை திரும்ப பெற்றுக் கொள்ளுங்கள் என்றும் கூறியிருக்கின்றார்கள். தற்போது இந்த விடயமானது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. அதனால் நாங்கள் எந்த உணவு எங்களுக்கு ஆரோக்கியமானது, எந்த உணவை நாங்கள் உட்கொண்டால் நீண்ட காலம் வாழலாம் என்பதை தெரிந்து அறிந்து உணவை ஆரோக்கியமான முறையில் உட்கொள்வோம்.